வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவு பழனிசாமி. நம்ம ஏதாவது ஒன்று புது விஷயங்கள் செய்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Tamil மொழியின் சிறப்பு. ஒரே எழுத்தில் என்னென்ன மாதிரி வார்த்தைகள் இருக்குது, என்னென்ன அர்த்தங்கள் இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். முக்கியமாக இளைஞர்களுக்கு, அதுலேயும் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயம் பயன்படும் நினைக்கிறோம். அதனால் இது ஓரெழுத்து ஒரு மொழின்னு பேர், அல்லது ஓரெழுத்து பல அர்த்தங்கள், அல்லது Tamil மொழியின் சிறப்பு. ஒரே எழுத்து ஆனால் பல மீனிங் இருக்கும், அது இடத்த பொறுத்து இல்லையா? ஸோ நம்ம என்னென்னு பார்ப்போம். ரைட், ஒன் கோலை பார்த்துடலாம். ரைட், ஆ ஆ சுட்டெழுத்து. 8, சிவன், விஷ்ணு, பிரம்மா எல்லாம் ஆ தான். ஆ வல்லினம், பசு ஆவு, ஆன்மா, இரக்கம், நினைவு, ஆச்சாமரம். ஈ சுட்டெழுத்து. இரண்டில் ஒரு பங்கு, அரை என்பதின் Tamil வடிவம். அரை என்பதின் Tamil வடிவம். ஈ பறக்கும் ஈ. தா குகை, தேனி, கொடு எல்லாமே ஈயோட அர்த்தங்கள். சிவன், ஆச்சரியம், சுட்டெழுத்து. 2 என்பதின் Tamil வடிவம். 2 Tamil வடிவம். ஊ இறைச்சி, ஓன், ஊன், தசை. ஏ ஏ வினா எழுத்து. 7 என்பதின் Tamil வடிவம். 7, ஏழோட Tamil வடிவம். தென் ஐ ஐ அழகு, உயர்வு, உரிமை, தலைவன், இறைவன், தந்தை, 5, வியப்பு. ஐ என்பதுக்கு எத்தனை இருக்கு பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 வார்த்தைகள். ஓ மதகு, நீர்தாங்கும் பலகை, வினா. ஓ அப்படியா, வினா. ஔ பூமி, ஆனந்தம், ஆனந்தம். ஓகே. க வியங்கோள் விகுதி. க வியங்கோள் விகுதி.
தென் கா காத்தல் சேவை. கி இரைச்சல் ஒலி. கூ குவளையம். கூ வல்லினம் பூமி கூவுதல் உலகம். அடுத்து கை, நம்ம கை, கை உறுப்பு கரம். கோ கோ அரசன் தந்தை இறைவன். கௌ கொள்ளு எள்ளு தீங்கு. சா இரத்தல் சாக்காடு மரணம் பேய் சாதல். சி லக்ஷ்மி இகழ்ச்சி வெறுப்புச்சொல் திருமகள். என்னென்ன அர்த்தங்கள்லாம் இருக்குது ஒரே வார்த்தையில். சி. அடுத்து சூ, சூ விரட்டுதல் சுகம் மங்களம். சே காலை எருது அழிஞ்சில் மரம். சை அருவருப்பு ஒலி சைரன். ஸோ கைப்பொருள். சோ மதில் அரண், மதில் அண்டு அரண். ஞா ஞா பொறுத்து கட்டு. தா கொடு கேட்பது. தீ நெருப்பு தீமை. தூ ஒன்கொடு பிரிவு உணவு பறவை இறகு. அடுத்தது தூ வெண்மை தூய்மை. தே கடவுள் நாயகன் தெய்வம். தை Tamil மாதம் தை தைத்தல் பொறுத்து. நா நான் நாக்கு. நா வடக்கம் கேட்போம்ல, நா அது நா. தென் நீ நீ இன்பம் அதிகம் விருப்பம். இன்பம் அதிகம் விருப்பம். நீ முன்னிலை ஒருமை நீக்குதல். நூ யானை ஆபரணம் அணி. நே அருள் இல்லை அன்பு அருள் நேயம். நை வருந்து நெய்தல். நோ துன்பப்படுதல் நோவு வருத்தம். பாருங்க, நோவு, நோனாலே நோவு வருத்தம் துன்பப்படுதல் எல்லாமே நோவு தான். ஓகே, அடுத்து Now, now மரக்கலம், கப்பல். பா 100 இருக்கு இல்லையா, 100 எண்ணு 100, அதுக்கு பா. பா பாட்டு, கவிதை, நிழல், அழகு. பூ மலர், பூ மலர். பே மேகம், நுரை, அழகு, அச்சம். பை கைப்பை, பாம்பு படம், பசுமை, உரை. போ செல், ஏவல். போ. ம சந்திரன், யமன். சந்திரன், யமன், ரெண்டு பேருக்குமே ஒரே எழுத்து. அடுத்தது மா. மா மா பெரிய, மாபெரும். ஸோ பெரிய, சிறந்த, உயர்ந்த, மாமரம், மேங்கோ ட்ரீ. மீ மேலே, முயற்சி, உச்சி, ஆகாயம், உயரம். மூ மூப்பு, முதுமை, மூன்று. மே மேல், மேல் அண்ட் மேன்மை. அடுத்தது 1 செகண்ட், delete it. அடுத்தது my. My கண்மை, that is கருமை, கண்மை, அஞ்சனம் அண்ட் இருள், இருள், மை. அடுத்தது மோ. மோ மோதல், முகர்தல். யா Tamil எழுத்து என்பதின் வடிவம் யா. Tamil எழுத்து என்பதின் வடிவமே யா தான். பார்த்துக்கங்க, யா. யா ஒரு வகை மரம், யாவை, இல்லை, அகலம். வ நூலின் ஒரு பங்கு கால், that is என்பதின் Tamil வடிவம். நூலில் ஒரு பங்கு கால் என்பதன் Tamil வடிவம். அடுத்தது வா வருக, வா வருக, ஏவல் அழைத்தல். வி அறிவு, நிச்சயம், ஆகாயம். வி மலர், அழிவு, பறவை. வே வேம்பு, உழவு, வேம்பு, உழவு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அடுத்து இன்னொரு 2 பேஜஸ், ஒரே ஒரு பேஜ் தானே. தென் வை வைக்கவும், கூர்மை, வைக்கோல், வைதல், வைத்தல். வௌ வவ்வுதல், கவ்வுதல், கொள்ளையடித்தல். நோ நொண்டி, துன்பம், நொண்டி, துன்பம். தென் ல Tamil எழுத்து 100 என்பதின் வடிவம். லு 4ல் 3 பகுதி, that is முக்கால் என்பதன் வடிவம், that is 3 5 4. ரு 8ல் 1 பகுதி அரைக்கால், 8ல் 1 பகுதி அரைக்கால் என்பதன் வடிவம். ஸோ Tamil எழுத்தினுடைய பெருமைகள் எப்படி இருக்குமாறு, ஒரே ஒரு லெட்டர், ஒரு எழுத்துக்கு எத்தனை அர்த்தங்கள், எத்தனை அர்த்தங்கள். ஸோ இது வந்து நிச்சயமாக நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து இந்த தேர்வு எழுதுகிற பிள்ளைங்களுக்கு, குரூப் 2 குரூப் 4 எழுதுகிற பிள்ளைங்களுக்கும், அதே மாதிரி குரூப் 1 தமிழை பற்றி படிக்கிறவங்களுக்கும் நிச்சயமாக பயன்படும் நினைக்கிறோம். மற்றவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நிச்சயமாக இது ஒரு சிறப்பான ஒரு இதாக இருக்கும்னு நினைக்கிறோம். இதை மாதிரி சில விஷயங்கள் நம்ம வந்து பேசிக்கிட்டே இருப்போம். மிக்க நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.